Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live TV. The gospel for every nation. Mindumai Global Fire டெலிவிஷன் நெட்வொர்க்கு கூடாக உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சியில் உங்களை இட்டு கத்தருக்குள் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஆண்டவராய் இயேசுதாமே உங்களை ஆசிர்வதிப்பார்கள் ஒன்றியோவர் நாலாம் அதிகாரம் பதினாலாவது வச பதினாலாவது வசனத்தில் யோவான் தன்னுடைய நிறுவத்தில் எழுதும்போது அவர் சொல்லுகிறார் பரலோகத்தின் பிதாவானவர் தன்னுடைய குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று சொல்லி நாங்கள் கண்டு சாட்சிடுகிறோம் என்பதை சொல்லுகிறார் யோவான் நாலாம் அதிகார நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இந்த சமாரிய ஸ்திரி ஊருக்குள்ளே போய் ஆண்டவராய் ஜேசுகிருத்த சொன்னது நிமித்தமாக வந்ததான ஜனங்கள் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அந்த ஸ்திரியை பார்த்து சொல்லும்போது சொல்கிறார்கள் நீ சொன்னது நிமித்தம் அல்ல நாங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்டு மெய்யாகவே இவர் உலக என்று சொல்லி விசுவாசித்து அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொல்ல வார்த்தையை கூட வாசிக்கிறோம் வா எனக்கு இயேசு கழித்து இந்த உலகத்தில் உலக இரட்சகராக வெளிப்பட்டார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறார் உங்களுக்காக ரெண்டாம் அதிகாரத்தில் இருந்து இருந்து பதினேழு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் தேவதூதன் அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள் இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நச்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று கத்ராய கிறிஸ்தியனும் ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள் இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான் அந்த கணமே பரமேசேனையின் திரள் அந்த தூதருடைய தோன்றி உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனிதர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தார்கள் தேவ தூதர்கள் அவரை வீட்டு போ பரலோகத்துக்கு போன பின்பு மேப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி நாம் பெத்திலேய முறுக்கு போய் நடந்ததாக கத்திராலே நமக்கு அறிவிக்கப்பட இந்த காரியத்தை பார்ப்போம் வாருங்கள் என்று சொல்லி தீவிரமாய் வந்து மரியாலையும் யோசேப்பையும் முன்னணியிலே கிடைத்திருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள் கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள் ஆம் எனக்கு அருமையான தேவஜனமே இயேசு ஜேசுகிரிஸ்துடைய பிறப்பு தேவை சொன்னது போல இதோ எல்லா இனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக நச்செய்து உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று கத்ராய கிறிஸ்தியனும் ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் ஆம் எனக்கு பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உலக ரட்சகராக அவர் பிறந்திருப்பதை கரலோகத்தின் பிதாவானவர் தன்னுடைய குமாரனை உலக இரட்சகராக இந்த பூமிக்கு அனுப்பினார் என்பதை தன்னுடைய வார்த்தையிலிருந்து வாசிக்கிற எனக்கு அன்பானவர்களே ஆம் எனக்கு அருமையான சகோதர சகோரியே ஆண்டவராய் ஜேசகரித்து இந்த உலகத்தில் அவர் வந்து நாட்களில் அவரை குறித்து இதனுடைய வார்த்தை சொல்கிறது அவர் சர்வலோகத்தினுடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற கிருவாதார பலியாக இந்த பூமியில் வெளிப்பட்டார் என்று சொல்லி எனக்கு அன்பானவர்களே என்னுடைய பாவம் உங்களுடைய பாவங்களே மாத்திரமல்ல இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மருந்துடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்கு இயேசு கிரிஸ்தனுடைய அந்த நாமமே அல்லாமல் இயேசுமே அல்லாமல் வேறு எந்த ஒரு மார்க்கமும் இல்லை வேற எந்த ஒரு வழியுமே இல்லை ஆகவேதான் நாளில் பிற்பாடு பேதுரு பன்னிருவரோடு கூட எழுந்திருந்த பிரசங்கி தான் சொன்ன வார்த்தையை வாசிக்கிறோம் வானத்தின் கீழே பூமியின் மேலே நாம் ரச்சிக்கப்படுவதற்கு ஜேசுட நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் இந்த பூமியில் அல்லப்படவில்லை என்று சொல்லி பேதிரு பெந்த பேதந்தோத்து நாளில் அந்த அனுபவத்துக்கு பெருசங்கித்தான வார்த்தையில் வாசிக்கிறோம் ஆமரிவான சகோதர சௌரிய இந்த மனிதன் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களுக்கு மன்னிக்கப்படும் படிக்க ஆண்டவராக ஜேசு குறித்து அந்த கல்வாரி சிலுவையில் தண்ணியே இவனை ஒப்பு கொடுத்து தன்னுடைய கடைசி சொன்ன ரத்தத்தை நமக்காக ஊட்டி கொடுத்தார் ஆகவே இந்த நாளிலும் கூட நமக்கு ஒரு நச்செய்தி உண்டியான சௌகராசிரியை ஒருவழி இந்த நாளிலும் கூட ஒரு பாவ அடிமைத்தனத்தில் ஏதோ ஒரு பாவ பழக்க வழக்கத்துக்கு பிரியமா இடம் கொடுத்தது நிமித்தமாக இன்றைக்கு இருந்து விடுபட முடியாமல் சஞ்சலத்தோடு கூட தவிப்போடு கூட இருந்து கொண்டு இருப்பேன் பிரியமாவில் அன்றைக்கு பவல் சொன்னது போல ஒரு நிர்பதமான ஒரு மர்சன் நான் இந்த பாவ சரீரத்திலே இருந்து யாரனை விடுதலாக்க கூடும் சொல்லி அன்னைக்கு அப்பாசு பவல் சொன்னது போல உங்களோட வாழ்க்கையிலும் கூட இந்த பாவ அடிமைத்தனத்தில் இருந்து இந்த பாவ பழக்க வழக்கத்தில் இருந்து விடுபட முடியாமல் இருப்பிலா இருந்த சௌராசௌரியே ஆண்டவராகித்து உலகத்தில் சர்வலோகத்திலே பாவங்களை சுகந்திருக்கிற கிருபாத வெளியே நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை பரிசுத்தமாக்குவதற்கு இன்றைக்கும் ஒரு வல்லம் இருக்கிறார் ஆ முதல் மனிதனாகிய தேவனை விட்டு தூரமாய் போன அனுக்குலத்தை மீண்டுமாய் தேவனோடு ஒப்புர்வாக்கும் படிக்க ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக அவர் அவதரித்தார் ஆகவேதான் மாவட்ட தேவன் சொன்ன வார்த்தையை வாசிக்கிற எல்லா இனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுவேன் நமக்காக கத்தராய கிறிஸ்தியம் ரட்சகர் உங்களுக்காக தாவீதின் உங்களை பிறந்திருக்கிறார்னு சொல்லி தேவதே சொன்னதான் அந்த வார்த்தை பிரிவான உள்ளே ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும் கூட எனக்கு அன்பான உரையே அது இன்றைக்கும் அது பழமையாக ஒரு வார்த்தை இல்லை இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கிறீங்க யாரா இருந்தாலும் இந்த நாளிலும் எனக்கு அருமையான சோகராசோரி உங்களோட வாழ்க்கையிலும் கூட உங்களுடைய பாவ பழக்க வழக்க பாவ அடிமைத்தனத்திலிருந்து இருந்து உங்களை விடுதலாக்கும்படிக்காக செய்தி பரத்துல உங்களுக்காக அனுப்பப்படுகிறது சகோதரி ஆமரிமான சகோதரியே ஆண்டவராக இந்த உலகத்துல நம்முடைய பாவங்களை போக்குகிறதான கிருவாதார பலியாக வழிபட்டு அந்த கல்வாரி சிலுவையில தேவோட வார்த்தை சொல்கிறபடி ஒன்று பேர் இருபத்தி நாலுல வாசிக்கிறோம் நாம் பாவங்களுக்கு சேர்த்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே நம்முடைய பாவங்களை தம்முடைய சரீரத்திலே சிலுவை மேல சுமந்தார் சொல்லப்படுற பிற சகோதரே இந்த கல்வாரி சிலர் ஆண்டவராக சீரித்து நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்துறபடினால நாம் இனி பாவத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை பாவ அடிமைத்தனத்தில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை ஆண்டவராக இயேசு கிரித்து கல்வாரி சிலுவையில் சிந்தனை விலையேற ஒரு ரத்த வரைவாடு எவ்வளவு பாவியாக இருந்தாலும் நம்முடைய பாவம் எவ்வளவு சக சிவன் என்று இருந்தாலும் ஆண்டவரை ஆண்டவராக இயேசு கிரித்து விலையேற ரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் கழிவு சுத்தி இருப்பதற்கு இன்றைக்கும் அது வல்லமதாக இருக்கிறது ஓ இந்த உலகத்திலே உலக இரட்சகராக அவர் வெளிப்பேட்டார் வாசிக்கிறோம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு குடும்பத்துல ஒரு பட்டணத்துல ஒரு தேசத்துல உலகம் முழுவதிலும் பிரிமாறு சந்தோஷத்தை உண்டாக்குறதான நச்செய்தியாக பிரிவாய் பிறப்பின் நாளில அந்த வார்த்தை பார்க்கிறோம் அப்போ எட்டாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்பதுல வரிசங்களை வாசித்து பாருங்கள் அந்த இடத்துல பிழைப்பு போய் அந்த ரதத்தோடு இணைந்து ஏசாயா தீர்க்க பிரிமாவளே அந்த எதியோப்பிய மந்திரிக்கு ஏசாயா தீர்க்கத்துடைய வேத வாக்குகளில் இருந்து கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான் என்று பார்க்கிறோம் அது நிமித்தமாக அந்த பீமாலே அந்த எதியோப்பிய மந்திரி கந்தகா என்பவன் பிரிமாவளே போது தேவருடைய நிறைவேற்றி மிகுந்த அவன் திரும்பி போன தனிப்பட்ட மனித வாழ்க்கையில இருக்கிறார் உலகத்துல வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையில அறிவியல் சௌரரசர் அவருடைய ஆண்டவரை ஜேசுகிரித்து அவர் புற பின்னச்செய்தியானது மிகுந்த சந்தோஷத்தை செய்தியாக இருக்கிறார் அப்போ சிலர் பதினாறாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்றுல இருந்து முப்பத்தி நாலு வர வசனங்களை வாசித்து பாருங்கள் பிலிப்பி பட்ட சிலை நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் கேட்டதான் அவர் சொன்ன வார்த்தை கத்தராகிய விசுவாசி அப்பொழுது நீயும் ரட்சிக்கப்படுவார் என்று சொல்லி பெரியமாறு அந்த ராத்திரி வேளையில பெரியார்களே அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை புரிந்து உபதேசம் பண்ணினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் அது நிமித்தமாக பிரிமா அந்த சிறைச்சாலைக்காரன் தன் வீட்டாரோடு கூட நீதி நிறைவேற்றி பிரிமாவர்களே தேவன் மேல விசுவாசம் உள்ளவன் ஆகி மன மகிழ்ச்சியோடு கூட இருந்தார்கள் வார்த்தையை வாசிக்கிறோம் ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருக்கலாம் ஒரு குடும்பமாக இருக்கலாம் ஆண்டவரை செய்தி பிரசங்கிக்கப்பட்ட போது பின்பரே அது ஒவ்வொரு வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தை பின்பற்ற விடுதலை கூட செய்தியாக இருக்கிறது அப்போ அது எட்டாவதி காரத்துல ஐந்தாவது வருஷத்துல பார்க்குறோம் பிரிமாறுல புளிப்பு சமாரியாவுன்னு ஒரு பட்டத்துல போய் பெருமாருல அங்குள்ளவர் இயேசு இயேசு பிரசங்கித்தார் பிரசங்கீதான்னு பார்க்கிறோம் அப்போ அது எட்டாவது ஒன்பதாவது வருஷம் சொல்லுறது அருமையான சகோதர சௌகரிய அது நிமித்தமாக அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு குடும்பத்துல ஒரு பட்டணத்துல ஒரு தேசத்துல உலகம் முழுவதிலும் அருமையான அந்த சோரியை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் கொண்டு வருவதாக இருக்கிறது ஆகவேதான் அந்த நாளிலுமாய் ஆண்டவராஜ் பிரபின் நாளில் பிரிமாவலே தேவதூதன் தோன்றி ஆண்டவரே சொன்னதான வார்த்தையை பேப்பர்ல சொன்னதான வார்த்தையை வாசிக்கிறோம் இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குறதா நட்சைதை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் இன்று கத்ராய கிறிஸ்து எனும் ரட்சகர் உங்களுக்கு தாவீதுன்னு ஊர்ல பரந்திருக்கு சொல்லப்பட்ட வார்த்தையார் அருமையான சகோதரா சொறியே அன்னவரா யேசு கரித்து உலகத்துல உலக ரட்சகராக வெளிப்பட்டார் என்று பார்க்கிறோம் பரலோகத்தின் தேவன் தன்னுடைய ஒரிய பட குமார்னு பெருமாருலை உலக ரட்சகராக அனுப்பினார் என்று பார்க்கிறோம் இந்த நாளிடம் கூட அருமையான சகோதரா அருமையான சகோதரி இந்த செய்தி இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிரிமான சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தாலும் கூட இன்றைக்கும் அது பழமையான செய்தி அல்லாதபடிக்கு செய்தி உங்கள் மத்தியில விசேஷமாக யாராக இருந்தாலும் எந்த தேசத்துல இந்த வார்த்தையை இருந்தாலும் ஒரு உங்களோட வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒரு பாக பாக பழக்கத்துக்கு ஏதோ ஒரு பாவ அடிமை தெரிஞ்சு கொண்டு வாழ்க்கையில் பிறவர் இடம் கொடுத்து அதிலேருந்து வெளியே வர வேண்டும் முடியாமல் அமைத்துக்கொண்டிருப்பார் இன்றைக்குமாய் இந்த செய்தி இந்த நாளில் பரத்திருந்த உங்களுக்காக அனுப்பப்படுது சகோதரா உங்களுக்காக அனுப்பப்படு சகோதரி ஆட்டவரா ஜேஸ்து கரித்து இந்த உலகத்துல ஏதோ ஒரு பகுதியை ஏதோ ஒரு ஒரு தேசத்துக்கு தேசத்துக்கு இல்ல உள்ளக ரட்சகராக வழிபட்டவர் யோகா சாணுகம் வரை சுட்டிக்காட்டி சொல்லும்போது சில வார்த்தையை கவனித்து பாருங்கள் இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி ஆண்டவராய் ஜேசுகிரி சொன்னதை பார்க்குறோம் ஆபரிமான சகோரா சூரிய ஆண்டவராய் ஜேசுகிரித்து உலக ரட்சகராக இந்த உலகத்தில் வழிபட்டார் பாருங்க அந்த நாளில் படாத வார்த்தையில பார்க்கிறோம் விரிவர்களே இந்த செய்தியானது மேப்பரில் சொல்லப்பட்ட போது வசனம் சொல்லுகிறது பதினைந்து இருந்து வாசிக்கிறேன் தேவ தூதர்களை அவர்களை விட்டு பரலோகத்துக்கு போன பின்பு மேய்ப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி நாம் பெத்திலேய ஊருக்கு போய் நடந்ததாக கத்தாள நமக்கு அறிவிக்கப்பட்ட காரியம் இந்த காரியத்தை பார்ப்போம் பாருங்கள் என்று சொல்லி தீவிரமாக வந்து மரியாளையும் யோசிப்பையும் முன்னணியிலே கிடைத்துகிற பிள்ளையையும் கண்டார்கள் கண்டு அந்த பிள்ளையை குறித்து சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள் தேவதுதன் இந்த வார்த்தையை மேப்பரிலுக்கு சொன்ன போது பிரிமொழலே இது எல்லா இனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாகிற நச்செய்தி சொல்லி அவர் அடையாளத்தை சொல்லியிருந்தார்கள் ஆனால் மேப்பிரி சொல்லல நீங்க போய் இந்த செய்தியை எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி ஆனால் சொல்லப்பட்ட வார்த்தை இது எல்லா ஜனத்து உலகத்தில் உள்ள எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற செய்தி சொல்லி சொல்லப்பட்டபடி நான் பெரும் தீவிரமாய் வந்து சொல்லப்பட்ட செய்தி உண்மையா தானு பார்க்கிறார்கள் வசனம் சொல்லுகிறது தீவிரமாய் வந்து மரியாதையும் யோசிப்பையும் முன்னணியிலே கிடைத்துகிற பிள்ளையையும் கண்டார்கள் சொல்லப்பட்ட செய்தி உண்மை சொல்லப்பட்ட அடையாளத்தை பார்க்கிறவர் எல்லாமே நூற்றுக்கு நூறு முன்மாய் இருக்கிற இந்த செய்தி எங்களுக்கு சொல்ல எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட வார்த்தை எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற செய்தி என்று சொல்லப்பட்டே வைத்திருக்க அதனுடைய அந்த வார்த்தையுடைய உத்தரவாதத்தை அறிந்து கொண்டவர்களாய் தீவிரமாய் புறப்பட்டு போய் வசனம் சொல்லுகிறது தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதிகளை பிரசித்தம் பண்ணினார்கள் நாக்களிலும் கூட ஆண்டவராய் ஜெயசுகிற வாழ்க்கையில் ஆண்டவராய் ரச்சகராய் அறிந்து அவரை ருசித்து நம்ம வாழ்க்கையிலும் கூட பிரிமா நமக்கு சொல்லப்பட்டதான் இந்த செய்தி நாம் பெற்றுக் கொண்டதான் அந்த சந்தோஷம் அந்த சமாதானம் நமக்கு மாத்திரம் அல்ல எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தோட செய்தியாக இருக்க நமக்கு மாத்திரம் சொந்தமான செய்தி அது அல்ல வேப்ப செய்தியை பாருங்கள் உத்தரவாதத்தை பாருங்கள் தாங்களோட உத்தரவாதத்தை அறிந்து கொண்டவர்களாக இந்த செய்தி எல்லா ஜனத்துக்குமே உரிய செய்தியாக இருக்கிறபடினால நாம் நமக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்க கூடாது என்று அவர் திருடைய வார்த்தையில் வாசிக்கிறோம் தீவிரமாய் வந்தது காரியங்களை பார்த்த மேற்பாடு அந்த செய்தியை எங்கும் சொல்லி திருவிட வார்த்தையில் வாசிக்கிறோம் இந்த மத்தியான விளை அருமையான சௌராத்திரியை இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு அத்தமிழ்தான் ஒரு கிறிஸ்துமஸ் இருக்க இருந்தால் பிரிவே இந்த செய்தியை நம்மளை சுற்றிலுமா இருக்கிற ஆண்டு ஒரு ஒருவேரை கூட அறியாது ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் ஒருவேளை நம்முடைய வீட்டில் இருக்கலாம் நம் வாழ்கிறதான சமுதாயத்தில் இருக்கலாம் நம் வாழ்கிற பட்டணத்துல இருக்கலாம் அப்படிப்பட்டவர்களை பிரிவான தேடி போய் ஆண்டுவரா ஜெயசுகிரித்தானது அவர்களுக்கும் அவருடைய வாழ்க்கையில ரட்சிப்பை விடுதலையை உண்டாக்குறதா இருக்கிறபடினால செய்திய நாட்களில் அறிவிக்க தீவிரமாய்ப்பு பிரியாசப்படுவோம் அப்பொழுது நிச்சயமாகவே இந்த கிறிஸ்துமஸ் நம்மளுடைய வாழ்க்கையில அத்தமல் ஒரு கிறிஸ்துமஸ் ஆக இருக்கு சொல்லுகிறது மேப்பர்கள் தீவிரமாய் புறப்பட்டு போய் பவல குறித்து வாசிக்கிறார் ஒன்பதாம் அதிகாரத்துல ஆண்டவராய் குறித்து பிரியமாக அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தின போது வேதம் சொல்லுகிறது யார் என்பது யார் என்பதை அறிந்து கொண்டதும் பிரியுமா தாமதமின்றி தீவிரமாய் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று பிரசங்கித்தான் என்று வார்த்தையில் வாசிக்கிறோம் ஆம்பிரியம் ஆண்டவராய் ஜேசு குறித்து அவர் அறிந்து அவருடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில அவரை எதிர்பார்க்கிறார் அவள் விதம் சொன்னார் நீங்கள் உலக பங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் இந்த சுவிசத்தை பிரசங்கிங்க மத்த இருபத்தி நாலு பதினாலுல இந்த ராஜ்யத்துடைய சுவிசேஷமானது பூலோவில் சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும் அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லி ஆண்டவர வார்த்தை சோதரிய நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வருஷத்தை வாசித்து ஆலோசனை சங்கம் பர்சேர் சசேர் எல்லாருமே அப்போ சிலர் அழைப்பித்து அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார்கள் இந்த நாமத்தை குறித்து இயேசுறது நாமத்தை குறித்து நீங்கள் எல்லாம் பேசவும் பிரசங்கிக்கவும் அவருக்கு கட்டளை கொடுத்து அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அவர்களை திரும்பவும் அவர்களை அழைத்து சொல்ற வார்த்தையில வாசிக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு இந்த நாமத்தை குறித்து எள்ளவும் பிரசங்கிக்க கூடாத உங்களுக்கு நாங்கள் கட்டளிடவில்லையா அப்படி இருந்தோம் இந்த பட்டணம் முழுவதையும் அந்த நாமத்தினால நிரப்பீர்களே என்று சொல்லி பெருமாறுல அவர் சொன்னார் ஆறு பேள சொன்னது காரியத்தை அந்த வேத பதல வாசிக்கிறோம் தடைகள் இருந்தும் அரசா பெருமாளே அதிகாரங்களை அவளை தடுத்தும் எதுவும் பெருமாளர் பொருள்படுத்தாத படிக்கு இயேசு உலக ரட்சகர் பேதுரு தெளிந்துழுன்னு பிரசங்கித்தது போல இந்த பூமியில வானத்தின் கீழே பூமியின் மேலே ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு என்னது நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் அருளப்படவில்லை சொல்லி துணிகரமாக எழுந்திரு பிரசங்கித்தது போல பிரிமானே தடைகளை மீறி அரசனுடைய அதிகாரத்தினுடைய எதிர்ப்புகளை மீறி அப்போ வார்த்தை சொல்லுகிறது எரிசிலே நகரம் முழுவதையும் இயேசு நாமத்தினால் நிரப்பியிருந்தார்கள் அவரை வேண சௌர சோரிய அப்போ சொல்லும்போது சொல்லுகிறார் கிரேக்கருக்கு ரோமருக்கு நான் இருக்கிறேன் அவர்களுக்குரிய ஒரு செய்தி நான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய செய்தி இன்னும் அவளை முடிக்கிற வரைக்கும் அவளுக்கு கடனாளியா இருக்கிற சௌரா சௌராசௌரிய நாம் வாழ்கிறதால சமுதாயத்தில் நாம் வாழ்கிற பட்டிடத்தில் நாம் வாழ்ற தேசத்தில் பிரியமான இந்த செய்தியை வயிற்று கொடுக்காம இருப்போமா இருந்தால் நாம் அவருடைய கடனாளிகளை தான் இருக்கிறோம் அவர்களுக்கு உரிய செய்தி எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற ஒரு செய்தி இது நமக்கு மாத்திர சொந்தமானது அல்ல ஆகவே உத்தரவாதி அறிந்தவர்கள் அன்றைக்கு மேப்பர்கள் செயல்பட்டது போல தேவதம் சொல்லவில்லை மேப்பர்களுக்கு இங்க போய் இந்த செய்தியை பிறகு இந்த சொல்லி ஆனால் அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற செய்தியை நான் சொல்லுகிறேன் இன்றைக்கு தாவி நூலில் கிறிஸ்தவன் ரச்சகர் உங்களுக்கு அவர் பிறந்ததுன்னு சொன்னாலும் வேலையில் அந்த வார்த்தையோட அப்படி தங்களுடைய உக் தங்களுடைய உத்தரவாதத்தை உணர்ந்தவர்களாக எல்லா இடத்துக்கு ஒரு செய்தி என்ற படி புறப்பட்டு போய் எங்கும் பிரசித்தம் பண்ணி ஆண்டு பார்க்க யாருமான சௌகரா சொரி அதை தானு இந்த நாளுல இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்டில யாருமான சௌகரா சொரிய நான் கண்டுதா கொண்டு கிறிஸ்துமஸ் ஆனது அர்த்தமிழாக இருக்க வேண்டுமா இருந்தால் நெற்செய்தியை அறியாமல் நம்ம திருவாரூர் ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு அது அறிவிப்பு இருந்தால் அவருடைய நாமத்தை பிரசித்த பிரசித இருந்தால் நிச்சயமாகவே இந்த கிறிஸ்மஸ் என்னுடைய உங்களோட நாட்களில் என்னோட வாழ்க்கையில அர்த்தம் உள்ளதாக இருக்கும் அண்டவரை ஜெயசுகிரித்து அதை நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார் மார்க்கு எந்த அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபது ரெண்டு வருஷங்களை வாசித்து பாருங்க அண்டவரை ஜெயசுகிரித்து அந்த இடத்துல ஒரு மருதனை அவருடைய வாழ்க்கையில் பின்னா விடுதலையை கட்டளை எடுக்கிறான் கட்டளை எடுக்கிறான் வாழ்க்கையில் அந்த மனிதன் நினைக்கிறான் ஆண்டவரை ஜேசு இவர் தானே எனக்கு யாருமே தேடி வருவதில்லை யாருமே என்னை கண் கொள்வதில்லை கைவிடப்பட்ட நிலைமையிலிருந்து என்ன இவர் தானே தேடி வந்து விடுதலையாக இருக்கிறான்னு சொல்லி ஆண்டவரை ஜேசுகிரித்து அக்கறைக்கு போகும்படி படகு ஏறின போது அந்த மனிதன் சொல்லுகிறான் நானும் அவரோடு கூட இருக்கு உத்தரவாக இருக்க உத்தரவாக வேண்டும் சொன்னான் வேலை எப்படி மரணே ஆண்டவரை ஜேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை வாசித்து பாருங்கள் அவர் அவனுக்கு உத்தரவு கூடாமல் அவன் அந்த மனிதனை நோக்கி நீ உன் இனத்த இடத்துல உன் வீட்டிற்கு போய் தேவன் உனக்கு இறங்கி செய்தவர்களை அவர்களுக்கு அருவி என்று சொன்னதான் வார்த்தை சொல்கிறது அவள் அந்தபடியே தெக்க போல பட்டத்தில் போய் இயேசு கிருத்துவை பிரசித்தம் பண்ணினான் என்று வார்த்தை சொல்லுகிறது அந்த இடத்துல போய் அந்த இடத்துல அவ்வளவு பிரியாணம் படிப்பே அந்த ஒரு மனிதனை சந்தித்திருந்தாலும் இருந்தாலும் கூட அந்த மனிதன் ஆண்டவராய் ஜேசுகிறதுக்கு சரியான ஒரு மிசனரியாக செயற்பட பார்க்கிறோம் மீண்டு வாய்ந்த பண்டனத்துக்கு ஆண்டவராய் ஜேசது வந்தபோது யார் எந்த பண்டத்து ஜனங்கள் தங்களை எல்லை விட்டு போகும்படி இயேசுவை விரட்டினார்களோ அதே பண்ட ஜனங்கள் அந்த மனிதனுடைய பிரிமாவளே இயேசு கிரித்து அவன் பிரசித்த மன்னரை ஜனங்கள் ஜனங்களில் ஆச்சரியப்பட்டார்கள் இந்த மனிதன் அவனை அறிந்திருந்த பண்ணினாலே மீண்டும் ஆண்டவராய் பிறந்த பிரிவட்டத்துக்கு வந்தபோது அவர் யார் என்பதை அறிந்து கொண்டவர்களாக அந்த மனிதனுடைய பெருமாறு ஊழியர் நிமித்தமாய் பணியின் மூலம் அவர் அவர் யார் என்பதை அறிந்து கொண்டவர்களாக பிரிவில் எல்லா இடங்களுக்கும் செய்தி அனுப்பி பிடி கொண்டு வந்து ஆண்டவராய் கிறிஸ்து நடந்து போறது அந்த பாதைகளில் அவருடைய நிழல் பட்டபடி வைத்தாண்டு பார்க்கிறோம் அவ்வளவா இந்த மனிதன் செயற்பட்டான் ஆண்டவரை ஜேசுகிருத்து அவன் அவர் சொந்த வார்த்தை இனத்தடத்துக்கு போய் அவன் நினைத்தான் ஜேசு முழுவதும் இருக்கும்படிக்கு என்னுடைய இனத்திறத்துக்கு போய் நான் உறங்கி நான் உனக்கு இறங்கி செய்தவிலை சொல்லுன்னு போல வேலை அவன் அப்படியா செயல்பட்டதை பார்க்கிறான் இந்த நாளில் கூட அருமையான சௌகராசோரிய நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த தேசத்திலே இருந்தாலும் எங்கள் இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் அந்தவரை ஜேசு குறித்து நமக்காக ஜீவனை கொடுத்தவர் கல்வாரி சிலுவதை ஜீவனை கொடுத்த அன்பு கூர்ந்தவர் நம்மளை எதிர்பார்க்குற காரியம் அன்று இருக்குமா இந்த அருமையான சௌகராசோரியே இந்த செய்தியானது நமக்கு மாத்திரமரிய செய்தி இல்லை இயேசு கிரிஸ்து இந்த உலகத்தில் உலக ரட்சகராக வழிபட்டவர் சர்வத்து பாவங்களில் சிவந்து தீக்க தீ ஆண்டு கிருபாத பரியா வெளிப்பட்டவர் ஆகிய இந்த நற்செய்தியே பிரிமாவே இதுவரைக்கும் கேள்விப்படாத ஜனங்கள் ஆயிரமாயிரம் ஜனங்கள் பிரிவான இந்த உலகத்தில் வாழ்ந்து வாழில் நாட்களில் நம்மளை முடிந்த அளவுக்கும் பிரிமாவே இந்த நற்செய்தியை மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல பிரியாசப்படுவோம் நிச்சயமாக அப்பொழுது இந்த கிறிஸ்துமஸ் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும் ஆண்டவர் இயேசுகிறது அது மகிழ்விக்கிறதாக இருக்கும் அது நிமித்த பரலோகம் கழி கூறுறதாக இருக்கும் அவரை மன சௌகராசரி ஆண்டவராக இயேசுகிறித்து உலகத்தில் உலக ரட்சகராக வழிபட்டார் உலக ரட்சகர் அப்படி அருமையான ஒரு செய்தி உலக ரட்சகர் ஆண்டவராக இயேசுகிறித்து அவரை மன சௌகராசரிய இந்த செய்தியை மற்றவர்களுக்கு நாம் எடுத்து செல்வோம் சொல்லுவோம் இயேசு உலகத்துல உன்னுடைய பாவங்களுக்காக மறித்தார் பாவங்களை கல்வாரி சிலுவரை சுமந்து தீத்தார் உடைய நோய்களை சுமந்தார் பாடகளை ஏற்றுக்கொண்டு அக்ரங்களை சுமந்தார் ஆகவே இனி நீங்கள் அதை மாதிரி பயப்படாதுங்கள் பயப்படாத உங்களுக்காக உலக இரட்சகர் தாவிய நூறு பறந்து இருக்கிறார் நாம அன்பானவர்களே அவர் உலக ரசகர் உங்களுடைய காரிகள் இதுவாக இருந்தாலும் பாவங்கள் வியாதிகள் பிரச்சனைகள் இதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சுமந்து என்ன பிரச்சனை என்ன போராட்டங்கள் என்ன கவலைகள இருந்தாலும் ஆண்டபராய் ஜெயசங்கிரித்து வெளிப்பட்டவர் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிப்பார் உங்களை காத்துக்கொள்வார் உங்களை ஆசிர்வதிப்பார் இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு அத்தவுள்ள கிறிஸ்துமஸ் ஆக இருக்கும் ஆண்டவராய் ஜெயசங்கிரி இந்த நாளில் உங்களை நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக உடைய கிருபை உளறிமுறோடும் கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்